இதோ வந்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொரோனா வந்துடுது. சில வருஷங்களுக்கு முன்பு நம்ம எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருந்த கொரோனா அங்கொன்று இங்கொன்றுமா வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு பக்கத்து மாநிலமான கேரளத்தில் ஏறத்தாழ 700 பேருக்கு மேல் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் நீங்களாம் கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கிறது மிக மிக முக்கியம்னு சொல்லி கேரள முதலமைச்சர் திருமிகு பினராயி விஜயன் அவர்களே அறிவுறுத்தியிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த அளவுக்கு பயப்பட தேவையில்லை என்று மருத்துவத்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. இங்கிருக்கும் கொரோனா கேஸ் எண்ணிக்கை அங்கொன்று இங்கொன்றுமாக தான் இருக்குது. அப்படி கூட சமீபத்தில் மறைமலை நகரில் ஒருத்தருக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டு இறந்தவர் அவர் இணை நோயினால் இறந்தார் என்று விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். இது முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கம்தான். ஏனென்றால் இணை நோய் இருப்பவர்களுக்கு ஏன் கொரோனா வருது? கொரோனா மட்டும் இல்லை, பல வகையான தொற்று நோய்கள், வைரஸ் நோய்கள், பாக்டீரியா நோய்கள், ஏன் ஜாப்பனீஸ் என்கெஃபலைட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி பல வகையான இணை நோய்கள் இருப்பவர்களுக்கு கொரோனா தொற்றுக்கொள்வதற்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம எல்லோருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி எதுனா, நம்ம எதிரில் இருக்கிறவங்க, நம்ம பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ போகிறவங்க எதிரில் தும்முனாங்கன்னா அவங்க தும்மலில் வர்ற கிருமி சாதாரணவங்களுக்கு தொற்றுச்சுன்னா அது ஒரு 4 நாள் 5 நாளில் சரியாயிடும். ஆனால் அதுவே நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களுக்கு தொற்றுச்சுன்னா அது 2 வாரம் 3 வாரம் ஆகி நிமோனியாவை கூட மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளது.